எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான நாட்டுக்கோழி கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த நாட்டுக்கோழி கிரேவி நல்லா காரசாரமாக இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ள மசாலா வச்சு ரொம்ப குயிக்காக இந்த நாட்டுக்கோழி கிரேவி செஞ்சிடலாம். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக செய்யக்கூடிய காரசாரமான நாட்டுக்கோழி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
காரசாரமான நாட்டுக்கோழி கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு காய்ந்த மிளகாய், கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன முப்பது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் நாட்டுக்கோழிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நீல வாக்கில் நறுக்குன ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா இதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். நாட்டுக்கோழிக்கு இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழியில் எலும்பு தான் அதிகமாக இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நாட்டுக்கோழி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். நாட்டுக்கோழியை எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரேவி குழம்பு எது சமைச்சாலும் நாட்டுக்கோழி ரொம்ப சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரமான தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்க்குறேன். இது ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், வீட்லேயே ரெடி பண்ண சிக்கன் மசாலா மூணு டேபிள் ஸ்பூன். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். மசாலா தூள் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். மசாலா தூள் நாட்டுக்கோழி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழியை க்ளீன் பண்ணும்போது சுடுதண்ணியில் தான் க்ளீன் பண்ணியிருக்கோம். அதனால் குறைவான தண்ணி தான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நாட்டுக்கோழி நல்லா வெந்து வரட்டும். நாட்டுக்கோழி நல்லா வெந்து சுற்றிலும் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா இதில் மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுவையான நாட்டுக்கோழி கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, குயிக்காக செய்யக்கூடிய காரசாரமான நாட்டுக்கோழி கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான நாட்டுக்கோழி கிரேவியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.